இயேசு சொன்ன எல்லா வார்த்தைகளும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கின்றன. கர்த்தர் அநேக ஆலோசனைகளை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். ஆமென். அதெல்லாம் என்ன பண்ணணும்? பார்க்கணும், படிக்கணும், அதன்படி வாழ வேண்டும். வாழல அப்படின்னா நீங்களும் நானும் ஒரு காட்சி பொருள். இன்னைக்கு அதல்ல, நீங்களும் நானும் சாட்சியின் பொருளாக இருக்க வேண்டும். ஆமென். உங்களை என்னையும் பார்க்கிறவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையை பார்க்கணும். ஆமென். ஆண்டவர் உங்களோடு கூட என்னோடு கூட இருந்து நடத்துகிறதை அவர்கள் பார்க்க வேண்டும். ஆமென். உங்களுக்கு மூலமாக என் மூலமாக இயேசு கிறிஸ்துவை ஒவ்வொருவரும் பார்க்கணும். ஆமென். அதற்கு தேவை ஆண்டவருடைய வார்த்தையை உள்ள வச்சு அந்த ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களாய் நீங்களும் நானும் மாற வேண்டும்.